டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ எல்லாருமே வந்து news paper and WhatsApp message எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு சிறப்பான செய்தி என்ன அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு வந்து காலி பணியிடங்கள் தகவல் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஆர்பி வந்து கேட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது வந்து அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ நம்மளுமே வந்து படிக்கிறத தெளிவாக புரிதல் தன்மையோட நல்லா படித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி சிலபஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதுவுமே வந்து நம்ம ஓல்டு சிலபஸ் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு படிச்சுட்டு இருக்கோம். ஓல்டு சிலபஸ் அதே மாதிரி நியூ சிலபஸ் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு ஓல்டு சிலபஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் எல்லாமே வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ அறிவிப்பு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். அதுவுமே வந்து six to twelfth degree level வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நல்லா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் நல்லா படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். அதே மாதிரி பார்க்குற உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ காலி பணியிடங்கள் சேகரிப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஸ்கூலு, அதே மாதிரி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு ஒன், அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர், கணினி பொறியாளர், கணினி கணினி தேர்வு, இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது வந்து கேட்டிருக்காங்க காலி பணியிடங்கள். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலையை தக்க வச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எக்ஸாம் அண்டு Test Batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் Test Batch வந்து எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு தான். ஆன்லைன் மோடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டு மாதிரி கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதையும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்டு ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்படும், ஃபாலோ பண்ண போகிறோம். அதையுமே வந்து நல்லா எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணி படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகே, ஸோ படிக்கிற நம்ம தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து எந்தெந்த மேஜருக்கெலாம் வந்து கோச்சிங் கைட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். P G T R B Tamil, English, Maths, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Physical Director Grade one, அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் ஒன், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்போ தமிழ் தகுதி தேர்வு மட்டும் தான் வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மேஜர் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேஜருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சிலபஸ் வந்தோடனே தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போதைக்கு வந்து இருக்கிற சிலபஸ், ஓல்டு சிலபஸில் மிக மிக முக்கியமான கண்டென்ட் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணி டெஸ்ட்லாம் வைக்க போகிறோம். அதையுமே வந்து நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னேற்பாடாக வந்து நம்ம தான் வந்து ஆயத்தமாக வந்து இருக்கணும். ஸோ அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கான என்ன ப்ராசஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தெளிவாக ஒரு டார்கெட்டோட படித்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி தமிழ் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழுக்கு உண்டான சிலபஸ் என்ன, ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சிலபஸில் மிக மிக முக்கியமான யூனிட் எல்லாமே இருக்குது அப்படின்னா அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ஒரு கைடன்ஸாக வந்து இருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டினை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா பார்க்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு ஒரு நல்ல கட்டுக்கோப்பான ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா வச்சு தான் வந்து நம்ம நல்லா படிக்க முடியும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது தான் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணப்படும். அதனால அதை நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச். ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோனா நம்ம பாஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம நல்லா படிச்ச படிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணப்படும்.
அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா எக்ஸாமுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். டெஸ்ட் பேஜை வந்து நீங்கள் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து பாஸ் பண்ணப்படும் பாஸ் பண்ண முடியும். அதனால டெஸ்ட் பேஜை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ தமிழுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா sixth, seventh, eighth, ninth, tenth, டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு நியூ புக்கு இது படிக்கணும். அதே மாதிரி plus one book, plus one plus two இந்த புக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி முக்கியமானது தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்முடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மார்க் வந்து கெயின் ஆகும். அதே மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் மார்க்கை வந்து எக்காரணம் கொண்டும் மெயின் எக்ஸாமுக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தகுதி தேர்வு தான். அந்த தேர்வை நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் பேப்பர். மெயின் பேப்பரை பொறுத்த மட்டும் வந்து மெயின் பேப்பரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின்ஸ் இருக்குது. முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கொஸ்டின் இருக்குது. பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே கொஸ்டின் இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே நல்லா வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து மேஜரில் வந்து பாஸ் பண்ண முடியும். நூற்றி பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேஜர் கொஸ்டின்ஸ். அந்த நூற்றி பத்து கொஸ்டினையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நூற்றி பத்துக்கு ஒரு ஆவரேஜாக ninety ninety five plus score பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கான அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். ஓகேவா? ஸோ இப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான் படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழ் புக்கு. இந்த சிக்ஸ்த்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் வந்து நல்லா படித்தா மட்டும் போதுமானது. பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இன்பத்தமிழ் அலகு ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழ், அதே மாதிரி சிலப்பதிகாரம், தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், சிலப்பதிகாரம், அதே மாதிரி முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் திருக்குறள், அதே மாதிரி முதல் எழுத்து இறுதி எழுத்து மூதுரை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன எழுத்துக்கள், அசரக்கோவை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மயங்கொலிகள், திருக்குறள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அதே மாதிரி நால் வகை சொற்கள், பரபர கண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல்னா என்ன, திருக்குறள்னா என்ன, அணி இலக்கணம்னா என்ன, திருக்குறள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால் சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் இருந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா seventh Tamil book. Seventh Tamil புக்கில் இருந்துமே வந்து நான் சொல்கிற லெசனை வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இலக்கணத்தை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு வந்து நல்லது. அதனால் இலக்கணத்தை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றிய லுகரம்னா என்ன, குற்றிய லிகாரம்னா என்ன, அதே மாதிரி நால் வகை குறுக்கங்கள், திருக்குறள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழர், வழக்குனா என்ன, கலங்கரை விளக்கம்னா என்ன, இலக்கிய வகை சொற்கள்னா என்ன, அழியா செல்வம்னா என்ன, ஓரெழுத்து ஒரு மொழி, பகுப்பதம்னா என்ன, பகாப்பதம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொழிற் பெயர்னா என்ன, திருக்குறள்னா என்ன, அணி இலக்கணம்னா என்ன, புதுமை விளக்குனா என்ன, அணி இலக்கணம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆவு பெயர் திருக்குறள், இது எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புக்கு நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புக்கு வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு நியூ புக்கு, ஓல்டு புக்கு, இது வந்து ஓல்டு புக்கு, இதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு புது புக்கு, இதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் எல்லா புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக வந்துருக்கும். அதனால் தமிழ் புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ரொம்ப அசால்ட்டாக நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன் அதனால வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படித்தேன் அதனால வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருக்காதீங்க. நீங்கள் ரொம்ப அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து உங்களை அலட்சியப்படுத்திட்டு போயிடும். அதனால படிச்சீங்க அப்படின்னா திரும்ப படிங்க, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதையுமே வந்து புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து மேஜருக்கு மட்டும்தான் நான் வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணேன், தமிழுக்கு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, psychology test, current affair G K, major test எல்லாமே வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதுதான் வந்து ஒரு பேசிக்கே. ஓகேவா? அதுக்காக வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ண புதுசுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் மட்டும் அப்டேட் ஆகும் அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ சிலபஸ் சேஞ்சஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் எதுவுமே அப்டேட் ஆகாமல் தான் இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்லேயுமே வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B எக்ஸாமினேஷனுக்கு already classes, test page எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா M S C second year student, M A M Com second year student, அதே மாதிரி பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு இவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படுத்தும். நம்முடைய சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.